எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. ஆஸ் எக்ஸ்பெக்டட் தான். பெருசாக ஃபைனல் வீக் பெருசாக ஒன்றும் இருக்காது, நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கும் அதே தான். சுபியும் கனியும் விக்ரமை வைத்து செய்த தருணங்கள் மட்டும்தான் இன்றைக்கி பார்க்குற மாதிரி இருந்தது. மற்றபடி ஒன்றும் உருப்படியாக இல்லை. காலங்காத்தால பாட்டு போட்டு எழுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் துஷார் வந்து அரோராவையும் விக்ரமை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தார். விஜய் சேதுபதி இந்த கையை தூக்குவார், விஜய் சேதுபதி அந்த கையை தூக்குவாருன்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் நிற்பீங்கன்னு அவர் எதோ ஓட்டிகிட்டு இருந்தார். பாவம் கடைசியில் அந்த ரெண்டு பேருமே அங்கே நிற்க போகிறதுலன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. இல்லை அவருக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படியும், சும்மா தெரிஞ்சுதான் கலாய்ச்சிட்டு இருந்திருப்பார். அவங்களும் விளையாண்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா காலையில் நேரத்தில் எஃப்ஜேவும் ஆதிரையும் என்ட்ரி. ஆக்சுவலாக ஆதிரை க்யூட்டுங்க. அவங்க அந்த எஃப்ஜே பின்னாடி சுற்றாமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் வெளில போயிருக்க மாட்டாங்க. ரீஎன்ட்ரிலேயுமே அந்த டாப்பிக்கை டச் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா கொஞ்ச நாள் இருந்திருப்பாங்கன்னு தோணுது. தேவையில்லாமல் வினோத் எஃப்ஜேவையும் பகச்சிட்டு போயிட்டாங்க. உள்ளே வந்து சீரியஸாக யார் மேலேயும் வன்மத்தை காட்டாமல் அவங்க பாட்டுக்கு ஜாலியாக எல்லாரு கூடயும் பேசி எல்லாரு கூடயும் சிரிச்சுக்கிட்டு அவர் விக்ரம்லாம் சொல்லிட்டு இருந்தார். நான் எப்படி பார்த்தா ஆதிரை தான் வந்து கோவப்பட்டிருந்துருக்கணும், பட் அவங்க படலை. அண்ட் அந்த thanks and சாரியில் விக்ரம் போய் ஆதிரைக்கு சாரி சொன்னாராமா. நம்மளுக்கு வந்து டெலிகாஸ்டில் வரல ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில். பட் அதுக்கப்புறம் இன்றைக்கி அவங்க பேசிக்கிட்டாங்க. அவர் வந்து கனிக்கும் சுபிக்கும் thanks சொன்னதுக்கு அப்புறமா வியானா அண்ட் திவ்யாக்கு சாரி சொன்னதுக்கப்புறம் போய் உட்காந்துட்டார் இல்லையா, இவ்வளோ தான் நம்மளுக்கு ஒன் ஹவரில் வந்தது. இதுக்கப்புறமா அவர் போய் ஆட் ஆன் பண்ணியிருந்திருக்காரு. ஆதிரையை பற்றி ரொம்ப நேரம் பேசினாராம். அது வரவே இல்லை. இன்றைக்கி அவங்க பேசிக்கிட்டப்ப சொல்லிக்கிட்டாங்க. ஆதிரை வந்து சாங்கில் என்ட்ரி, அப்புறம் உள்ளுக்குள்ளே எஃப்ஜே இதுலேருந்து ஸ்டோர் ரூம்லேருந்து என்ட்ரி ஆனார். எஃப்ஜேயுமே எந்த விதமான வன்மம் கின்மம் ஒன்றும் கேரி பண்ணிட்டு வரல. வந்தாங்க. அவர் வந்த உடனே என்னடா கானா பாக்ஸை காணோம் அப்படின்னு அதை தான் தேடிக்கிட்டு வாங்க எல்லாரும் பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி பீட் பாக்ஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜாலியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஒன்றும் எதுவும் இதுவாகவே இல்லை. இவங்க வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன டாஸ்க் மட்டும் நடந்தது. இந்த வின்னிங் ஸ்பீச் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க நாலு பேருக்கு மட்டும் அந்த டாஸ்க்கு, வின்னர்ஸ் ஃபைனலிஸ்ட் நாலு பேருக்கு மட்டும் வின் பண்ணால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சபரி வெளியில் போய் நின்று இந்த மாதிரி என் கூட யாருமே இல்லாமல் இருந்திருக்காங்க, கூட இத்தனை பேர் மக்கள் எல்லாருமே கூட இருந்திருக்கீங்கன்ற மாதிரி சம்வேர் பேசினார். அண்ட் விக்ரம் பேசின ஸ்பீச் உண்மையிலே நல்லா இருந்தது. நான் ஸ்கூலில் கூட எதுவுமே கப்பே வின் பண்ணதில்லை, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, பட் இப்போ வந்து முதல் முறையாக ஒரு கப் வின் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அப்பாவுக்கு டெடிகேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். திவ்யா வந்து நான் இந்த மாதிரி எந்த அவார்டுமே வாங்கினதில்லை, நிறைய நடிச்சிருக்கேன், பட் அவார்டு வாங்கினதில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்து அது ஏதோ குழந்தைத்தனமாக பேசிச்சு. நான் முதல் நாலு வாரமே இருப்பேன்னு நினைக்கல, பட் என்னை இத்தனை நாள் கூட்டிகிட்டு வந்து வின் பண்ண வச்சது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி அரோராவும் பேசினாங்க. ஒரு மாதிரி ஜாலியான வின்னிங் ஸ்பீச்சும் பேசினாங்க. விக்ரம்லாம் வந்து காமெடியாகவே பேசிகிட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு நடிச்சு காமிச்சார், வாங்கினோன்னே என்ன பண்ணுவோம் நடிச்சு காமிச்சார். அதுக்கப்புறம் நிறைய காமிக்கலாக பேசினார். நல்லா இருந்தது அவர் பேசினது.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு ஆரம்பித்தார். அதுக்கு எல்லோரும் சிரித்தாங்க. அது மாதிரி ரெண்டு மூணு சிரிக்கிற மூமெண்ட்ஸோடு இருந்தது. அண்டு இதுக்கப்புறம் தான் மெயின் விஷயம். இவங்க எல்லோரும் பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக நடுவில் வந்து இந்த cringe couple, two K cringe couple துஷாரும் அரோராவும் ஒரு சம்பவத்தை படிச்சுங்க. அரோரா வந்து ஏதோ எழுதியிருந்திருக்கும் போல் இருக்கு துஷாருக்கு லவ் லெட்டர் மாதிரி. அதை குடிச்ச துஷார்கிட்ட அவர் அதை வாங்கி படித்து பார்த்துட்டு சோ க்யூட்னு கட்டிலாம் பிடிச்சிட்டு சம்மந்தம் இல்லாமல் கேம் பற்றி பேச ஆரம்பிச்சார். நீ ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்த சூப்பர்னோடய அரோரா டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்டா லவ் லெட்டர் மாதிரி ஒன்று எழுதி கொடுத்துருக்கேன், நீ என்னடா பேசுகிற அப்படின்னா, இல்லைம்மா உள்ளே பேச முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஏன் நீ பேச பேச முடியாது பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நீயும் மிஸ் பண்ணேன்னு ஏதாவது சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு அரோரா சொல்ல, அது ஒரு மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது க்யூட்டான ஒரு சண்டையாக தான் இருந்தது. ஒன்றும் சீரியஸாகவே ஒன்றும் போல். ஆதிரை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆதிரை வந்து கலாய்ச்சதுக்கப்புறம் துஷார் உட்காந்து ஆதிரைட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார். இவன் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், இங்கே வச்சு பேச முடியாதுன்னு சொன்னான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அரோரா வந்து நீ என்னடா ஸ்கூல் பையன் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி க்யூட்டாக ஏதோ ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ஒன்றும் நம்ம கமெண்ட் சொல்கிற அளவுக்கு அதில் ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. அவங்க இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இருக்கும்போது தான் கனி அண்ட் சுபி என்ட்ரி வராங்க. ரெண்டு பேரும் வந்து ஃபார்மலாக விக்ரம்கிட்ட ஹாயின்னு கை கொடுத்தோடனே அவ்வளோதான், அவர் நொந்து நூடுல்ஸ் ஆகி வெந்து வேகாமல் போயிட்டார். அவங்க வந்து ஹாயின்னு கை கொடுத்தோடனே அவர் போயிட்டார், உள்ளே வேகமாக உள்ளே போயிட்டார். அப்புறம் சபரி பின்னாடி போய் சமாதானம்லாம் பண்ணார். இவர் புலம்புனார். சபரி சொன்னார் அப்பயே ப்ராங்க்குடா ஏன்டா அப்படின்னு ஒன்று, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அது என்ன ப்ராங்க்கு, இவளும் முறைக்கிறா அவங்களும் முறைக்கிறாங்க, என்னமோ ரெண்டு பேரும் கை கொடுக்குறாங்க அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தார். அப்புறம் ஏய் சரி வெளியில் வாடா சரியாக போயிடும், அதுக்கு ஏதோ விளையாடுதுங்க அப்படின்னு சபரி கூப்பிட்டப்ப சரி நீ போ வரேன் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து வரவும் செஞ்சார். அப்புறம் அரோரா தான் போய் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், கோவமான்னு கேளுங்க விக்ரம் அப்படின்னு போய் கேட்டார். அப்பயும் மெயின்டைன், அதெல்லாம் நோ நோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கனி சீன் ஓடிச்சா அவர் பயங்கர காண்டாயிட்டார். சுபியையும் பார்த்தாரு, அதுவும் முறைச்சிருக்கும் போல வேக வேகமாக போய் வெளியில் போய் உட்காந்துட்டாரு. பட் ஸோ நைஸ். எல்லாரும் வந்து சபரியா இவர் பிரஜின் ஆகட்டும், பிரஜின், துஷார், பிரவீன் இவங்க எல்லாருமே சுற்றி வந்து உட்காந்து அவரை சமாதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃப்ரீயாக விடு, நாலு நாள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டென்ஷன் ஆகாது அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. பரவாயில்ல பாருங்களேன், மனுஷத்தன்மையெல்லாம் இருந்திருக்கு இவங்களுக்குள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போய் அரோரா சூப்பருங்க. ஆனால் சீரியஸாக நான் சொல்கிறேன், என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க வெளியில் இருக்கிறவங்க, கருமம் காசை வாங்கிட்டு எதுவுமே தெரியாமல் ஒரு சேத்த வாரி ஒரு பொண்ணு மேலே பூசுறதுலாம் எனக்கு என்னன்னே தெரியல. அவ்வளோ க்யூட்டு. போய் அழகாக கனிக்கிட்டையும் சுபிக்கிட்டையும் அவர் உடஞ்சிருவாருங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, வியானா வந்து பண்ணப்பயே கனி சுபி வரும்போது இதெல்லாம் நடந்தால் நான் உடஞ்சிருவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போய் பேசலைன்னா கண்டிப்பாக உடஞ்சி போயிடுவார், ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அப்படி என்னங்க பண்ணிட்டார் அவர், கொலையாக பண்ணிட்டாரு அப்படின்லாம் கேட்டுச்சு, அழகாக கேட்டுச்சு. கனியும் சுபி ரொம்ப நேரம் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெளியில் போய் பார்த்தா தான் தெரியும், பார்த்துட்டு வந்துருக்கோம், இவ்வளோ தூரம் நாங்கள் பண்ணுறோன்னா எங்களுக்கு எவ்வளோ அஃபெக்ட் ஆயிருக்கும் தெரியாதா, நம்ம செலிப்ரேஷனுக்கு போயிடுவோம் அப்படி இப்படி நான் உருட்டிகிட்டு இருந்தாங்க. ஆதிரை இன்வால்வ் ஆகி கேட்க ஆரம்பிச்சிருச்சு கடைசியில், ஏங்க அப்படி ஏங்க பண்ணுறீங்க, கடைசி நாலு நாள் தானே, எதனாலும் வெளில போய் பார்த்துக்கலாம், பேசுங்க, போய் அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சீரியஸாக போக ஆரம்பிச்சோடனே கனி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை சும்மா தான் பண்ணுவோம், நீங்கள் போய் அவங்களை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம பேசலாம், போய் விக்ரம் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு உடனே சுபி சொல்லிடுச்சு ப்ராங்க் தான் ப்ராங்க் தான் அப்படின்ட்டுருச்சு.
சீரியஸாக அரோரா ஆதிரையில் எவ்வளோ நல்ல பிள்ளைங்களா இருக்குதுங்க. நம்ம திருப்பி உள்ளே வரும்போது தான் தெரியுது. இந்த மாதிரி வன் நம்ம நல்ல பிளேயர் சொல்லிட்டு இருந்தவங்களாம் வன்மம் ஆட்டிடியூட்னு பண்ணிகிட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்து சி ஆதிரைலாம் வந்து தேவையில்லாமல் ஒரு கண்டென்ட்னால வீணாக போயிட்டாங்க. அட்லீஸ்ட் செகண்ட் டைம் வந்தப்பயாவது யார் பக்கமும் தலை வச்சு படுக்காமல் தாங்கேம மட்டும் பார்த்துருந்தாங்கன்னா கூட இன்னும் ரெண்டு வாரம் உள்ளே இருந்திருப்பாங்க. அவங்க அதை வந்த ஒரு ஒரு வாரம் ஃபஸ்ட்டு வீக் இருந்தாங்க இல்லைங்க, அது இல்லை ஆதிரைட்ட எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும்போது அது பேசிக்காக அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. அதே மாதிரி தான் அரோரா என்னென்னவோ வெளியில் உருட்டுறாங்க அந்த பொண்ணை பற்றி. ஆனால் அது நல்ல பொண்ணாக இருக்குதுங்க, அது என்னவோ பண்ணிட்டு போகுதுங்க வெளியில், அதை பற்றி நான் பேசலை. ஆனால் இன்றைக்கி வந்து அரோராவோட ரியாக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அங்கே சபரி கூட, நம்ம வின்னர் ரன்னர்னு சொல்கிற சபரி கூட அவ்வளோ இறங்கி பேசலை. அந்த பொண்ணு போய் எதுவுமே யோசிக்காமல் கேள்வி கேட்டுச்சு, என்ன கொலக்குத்தமாக பண்ணிட்டாங்க, எதுக்கு இப்படி அவாய்ட் பண்ணுறீங்க, அவர் உடஞ்சிருவாருன்னு தெரிஞ்சும் பண்ணுறீங்கன்னு அது அவ்வளோ அழகாக பேசிட்டு பாருங்க. எனக்கு எக்ஸ் எனக்கு ஒரு டைமில் கூட இருந்த ஒரு மனுஷனுக்கு நானும் நிற்பேன் அப்படின்னு நின்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ப்ராங்க்குன்னு சொல்லி சபரிக்காத ஒரு டவுட் இருந்தது, அரோராக்கு அந்த டவுட்லாம் இல்லை, கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அப்புறம் புலம்பிட்டே வச்சு இவங்க ப்ராங்க்னோட கண்ணெல்லாம் கலங்கி நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், ப்ராங்காக பண்ணுறீங்க ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டே வந்துச்சு. சபரி போய் கூட்டிகிட்டு வந்தார் விக்ரம. அப்புறம் விக்ரம் வந்த உடனே சுபி வந்து மேலே ஏறி குதிச்சு அப்புறம் கனி வந்து கட்டி பிடிச்சி லவ் you சொல்லி இவர் புலம்ப ஆரம்பிச்சார். நான் என்னங்க உங்களுக்கு பண்ண, ஏங்க நான் என்ன வாலிபாலாக ஆளாளுக்கு உதச்சி விளையாடுறீங்க அப்படின்னு அவரும் சிரிச்சுக்கிட்டே சொல்லி அங்கே சுற்றிலே அந்த ரவுண்டில் இருந்த சர்ஃபேஸில் இருந்தவங்களை நீங்கள் பார்த்துருந்துருக்கணும். மேடம் இந்த பொய்யனா மேடம் மூஞ்சில் ஈ ஆடலை, உட்காந்து ஜாலியாக உட்காந்துருந்தாங்க போல் இருக்கு. திரும்பி பார்த்து மேடம் ஒரு ஷாக் ரியாக்ஷன் கொடுத்தாங்க இவங்க பேசினோடனே. மற்றபடி பிரச்சனை அங்கே சமாதானம் சொல்ல உட்காந்துட்டு இருந்தாங்களோ அப்பா ஒரு வழியாக சிரிச்சார், சரியாக போச்சு அப்படின்ட்டு ஃப்ரீயாக விட்டாங்க. அப்புறம் இவங்க கட்டியெல்லாம் பிடிச்சி உருண்டு புரண்டு கொஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ போய் சுபிக்ஷா போய் இந்த பொய்யனாட்ட கேட்குது. ஆக்சுவலாக நீங்கள் போய் எபிசோட் வேணாலும் எடுத்து பாருங்கள். பொய்யனா என்ன சொல்லுச்சுன்னா திவ்யா கிட்ட ஏ நான் என்னை பின்னாடி போய் அவ்வளோ நாமினேட் பண்ணியிருக்கா சுபிக்ஷா அப்படி தான் சொல்லுச்சு. சுபிக்ஷா சொல்கிறாங்க அவங்க ஒரு வாரம் தான் நாமினேட் பண்ணாங்களாம், அதுவும் வந்து ஃபஸ்ட்டு வீக் தானா, அதுக்கப்புறம் வியானாவை பண்ணவே இல்லைன்றாங்க சுபிக்ஷா. அந்த பேப்பர் எழுதி தூக்கி போடுறதுல சபரியை சுபிக்ஷா பண்ணாங்க, எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. இன்னொன்று கமருதீன் சுபிக்ஷா சொல்கிறாங்க, பட் எனக்கு ஞாபகம் இல்லை, யாராவது வீடியோ போட்டால் நான் பார்த்துட்டு வரேன். இதில் வந்து நீ இப்போ கடைசி காலம் நான் உன்னை நாமினேட் பண்ணேனான்னு கேட்குறாங்க. அது ஆமாம் அப்படிங்குது. நான் உன்னை பண்ணலையே, நீ எதில் பார்த்தேன், ஷோ பார்த்தேன் அப்படின்னு. இல்லை நான் ஷோ பார்க்கல அப்படிங்குது வியானா. சரி என்ன தான் பார்த்தேன் அப்படின்னா நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்துச்சு, என்கிட்ட வீடியோ இருக்கு நான் அனுப்புகிறேன் அப்படின்னுச்சு. ஏ நான் பண்ணவே இல்லைன்னா உன்ட்ட எப்படி வீடியோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க சுபிக்ஷா. இல்லை நான் அனுப்புகிறேன், போயிட்டு அனுப்புகிறேன், ஏன்னா வெளியில் போனால் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்ல, அதனால் இங்கே இங்கே சும்மா பொய்யா சொல்லுது. அப்புறம் பின்னாடி ஏதோ பேசினேன், நீ என்ன பேசினேன் நான் அப்படின்னு கேட்டால், நீ வந்து வியானாக்கு முன்னாடி நான் போயிடக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படிங்குது. ஆமாம் வியானா காம்படிட்டர் தானே, வியானா ஒரு மொக்க பிளேயரு, சுபிக்ஷா அப்படி பார்த்தா நல்ல பிளேயர், அவங்களுக்கு அது இருக்கும்ல, வியானாக்கு முன்னாடி நான் போயிடக்கூடாதுன்னு சொல்கிறேன், என்ன தப்பு இருக்குன்னு எனக்கும் தெரியல. அமித் அதை சொன்னார், உன்னை சக கண்டஸ்டண்ட்டாக தானே பார்த்துருக்கா, உன்னை ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக பார்த்து உனக்கு முன்னாடி நான் போயிருக்கக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு அமித் எடுத்து சொல்கிறார். அப்பயும் கேட்க மாட்டேங்குது. அதெல்லாம் எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அதெல்லாம் எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லைங்க, சுபி வந்து உள்ளுக்குள்ளே வந்த உடனே இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. இது உங்களுக்கு ஒன் ஹவரில் வரல, பட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துச்சு. ஆக்சுவலாக என்ன இவங்க பின்னாடி பேசியிருந்தாங்கன்னா, என்ன பேசியிருந்திருக்காங்கன்னா விக்ரமும் சுபியும், சுபி சொல்லியிருக்காங்க இந்த மா இந்த மாதிரி வந்து எஃப்ஜே கூட சேர்ந்து அவள் கேம் கொஞ்சம் லோவாகுது, அவள் முன்னாடி மாதிரி விளையாடலை அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க, எஃப்ஜே கூட சேர்ந்து இதுவாகுது அப்படின்ட்டு. அதுக்கு விக்ரமும் சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு தெரியும், அவள்கிட்ட போய் நான் உட்காந்து விளக்கம் கேட்க ஆரம்பித்தேன்னாலே எஃப்ஜே பேர் எப்படியும் சுற்றி சுற்றி வந்துடும், அது எஃப்ஜேக்கும் நல்லதில்லை அவளுக்கும் நல்லதில்லை, அதனால தான் நான் அதை பேசலை அப்படிங்கிறாரு. அப்புறம் அதுக்கு அரோரா சொல்கிறாங்க, அது இருந்துட்டு போட்டும் விக்ரம், ஆனால் நீங்கள் பேசியிருந்துருக்கணும்ல, இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துச்சு, நீங்கள் பேசியிருந்துருக்கணும் இல்லையா, என்ன காரணம்னு கேட்டிருக்கணும்ல, அவள் பாட்டுக்கு வரா, ஒரு அக்யூசேஷன் தூக்கி தலை மேலே போடுறா, போட்டு காரணம் கூட சொல்லாமல் போயிடுறா, அதுவும் ஃபைனல் வீக்கில் இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் மேலே அவளுக்கு என்ன அப்படி ஒரு இது அப்படின்னு சொல்லி அரோரா ரொம்ப கரெக்டாக கேட்டாங்க. அதுக்கு அவர் அதான் சொல்கிறாரு, இல்லைம்மா அந்த பேச்சு வேண்டான்றனால நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அது உங்களோட நல்ல மனசு விக்ரம், பட் அதுக்காக நீங்கள் அப்படி விட்டுருக்க வேண்டாம்னு அரோரா சொன்னதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அங்கே விக்ரம் பேசுனது நல்லா இருந்தது, சுபி பேசுனதும் நல்லா இருந்தது, அரோரா பேசுனதும் நல்லா இருந்தது. ஸோ ஒரு ஜென்ரல் டாபிக் தான் பின்னாடி போயிருந்திருக்கு. பின்னாடி பேசுகிறோம் நான் வியானா நுக்கி சுற்றி சுற்றி சொன்னது இந்த எஃப்ஜே டாபிக் தான். இப்பயும் சுபிக்ஷா கேட்டப்ப எஃப்ஜேவோட பேர் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மேடம் வந்து எதேதோ பொய் சொல்கிறாங்க, வாய்க்கு அந்த பொய்யை சொல்லி உருட்டுறது. எதனால இன்னொரு நாலு நாள் கழிச்சு வெளியில் போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான் பொய்யை நாக்கு, வேறு ஒன்றும் இல்லை. சுபிக்ஷா இதை கேட்டு உள்ளே போய் உட்காந்து இவங்க சாப்பிடும்போது பேசுறதுல நம்மளுக்கு ஒன் ஹவரில் வரதுக்கு முன்னாடி நிறைய நடந்தது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அங்கே போய் உட்காந்துட்டு முதல்ல சுபிக்ஷா தான் ஆரம்பித்தாங்க. இவளை பார்த்தா எனக்கு பேசணும் போல வேறு இருக்குது, சரி போய் நம்ம பேசி சரி பண்ணிட்டு பேசிடலான்னு பார்த்தா அவள் அப்பயே ரொம்ப மூஞ்சில் அடித்த மாதிரி ஆட்டிடியூடாக பேசுகிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா புலம்புனாங்க விக்ரம் கிட்ட. விக்ரம் சொல்கிற எனக்கும் அப்படிதாம்மா பேசணும் போல தான் இருக்குது, ஆனால் அவள் வேறு ஆட்டிடியூடில் தான் இருக்கா, பேசுகிற ஐடியாவில் அவள் இல்லை, ரெண்டு கொட்டு கொட்டு என்னடி உனக்குன்னு கேட்கணும் போல தான் இருக்குது எனக்கு, பட் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு மோடில் அவள் இல்லை, போய் பேச்சு கொடுத்து நம்ம அவமானப்படுறதா மிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் கனி வந்து உட்கார்றாங்க. அப்போ தான் கனிக்கிட்ட அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு வாரம் ஃபுல்லாக என்னை அவ வில்லனா ப்ரோட்ரே பண்ணா, எல்லாத்துலேயும் தப்பு கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் சுற்றி சுற்றி சொல்லி விக்ரம்னா பெரிய வில்லன் ப்ரோட்ரே பண்ணா அப்படின்னு இவர் சொல்லும் போது கனி சொல்கிறாங்க, உங்களுக்கு இவ்வளோ தெரியுதுல அப்புறம் ஏன் போய் சாரி கேட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. சூப்பரான கேள்வி. அவராவது சொன்னார் மனசு கேட்கலங்க அப்படின்னு உடனே சுபிக்ஷாவும் சொல்லுச்சு, இல்லை கனி நானுமே அப்படிதான், என்னதான் தப்பு அவங்க மேலே இருந்தாலும் என்னால் ஹர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு வந்துச்சுன்னா நான் அந்த ஹர்ட்டுக்கு ஒரு சாரி கேட்டுருவேன் அப்படிங்கும்போது கனியும் சொல்கிறாங்க, ஆமாம் நானும் தானே போய் சாண்ட்ரா கிட்ட ஏதாவது செஞ்சிருந்தா சாரின்னு ஆரம்பித்தேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நம்ம புத்தியே அப்படிதான் என்ன பண்ணுறது அப்படின்னு மூணு பேரும் மூணு பேரையும் காரி துப்பிக்கிட்ட தருணமாக இருந்தது அது. அப்புறம் விக்ரம் சொன்ன பாயிண்ட் நல்லா இருந்தது. இப்படி ஒருத்தங்களை வந்து நம்ம தெரிஞ்சே கஷ்டப்படுவாங்க, அவங்க ஃபேமிலி வெளியில் பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பழகின ஒருத்தரை இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு அவளுக்கு துளி கூட ரிக்ரெட் இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட ரிக்ரெட் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ தான் கனி சொல்கிறாங்க, ஆமாங்க பட் அதை பற்றி யோசிக்காதீங்க, ஒர்த் இல்லை, அப்படிங்கிறாங்க. அவர் ஆமாம் அதுவும் கரெக்டு தான், அப்படியே விட்டுருவோம். ஏன்னா ஓரளவுக்கு பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, போதும். இதுக்கு மேலே பேசணும்னா அவள் தான் வந்து பேசணும். நான் சாரி கேட்குற வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும், இதுக்கப்புறம் பேசணும்னா அவள் வந்து பேசணும், நான் எஃபர்ட் போட மாட்டேன் அப்படிங்கிறார் விக்ரம். இந்த அளவுக்கு எஃபர்ட்டை விக்ரம் போட்டிருந்திருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் என்னவோ விக்ரம் சுபியும் புலம்பிட்டு இருந்தாங்க, பாவம் ஐயோ அவ கூட பேசும் பேசாமல் இருக்கு, கஷ்டமாக இருக்கு கஷ்டமாக இருக்குன்னு. அதுக்கு தான் விக்ரம் சொன்னார், நானும் நீயும் தாண்டி புலம்புறோம், அவள் கொஞ்சம் கூட விக்ரம் கூடயோ சுபி கூடயோ பேசலன்ற எண்ணம் அவளுக்கு இல்லை, அவள் பாட்டுக்கு ஜாலியாக ஒரு கேங்கோட தனியாக செட்டில் ஆயிட்டா, அதை நினச்சி புலம்புற நம்ம தான் பைத்தியம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் நடந்துச்சு. அவ்வளோதாங்க. இது வரைக்கும் தான் நான் லைவில் பார்த்தேன். இதுக்கப்புறம் நான் லைவில் பார்க்கல. இதுக்கப்புறம் லைவில் கண்டென்ட்டும் இல்லை. இதுக்கப்புறம் கோல்கேட் டாஸ்க் வந்துருந்துருக்கு, இந்த ஃபோட்டோ எடுக்கிற டாஸ்க்கு. அதில் வந்து எல்லாருமே ஒரு ஜோடி ஜோடியாக போயிருந்தாங்க. பிரவீன் கனி, பிரஜின் திவ்யா, வாட்டர்மெலன் வியானா, விக்ரம் சுபி, இந்த மாதிரி சபரி அப்சரா, அவங்க தான் ஜெயிச்சாங்க அந்த டாஸ்கில். ஒருத்தர் லேடிஸ் போஸ் கொடுக்கணும், ஜென்ட்ஸ் ஃபோட்டோ எடுக்கணும், எடுத்து வச்சு ஒட்ட வச்சிட்டாங்க. அதில் வந்து அப்சரா தான் நல்லா போஸ் கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தூக்கி அவார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த நூறாவது நாளுக்கு ஏதோ டாஸ்க் வச்சு தான் கேக் வெட்டுற மாதிரி ஏதோ ப்ரொமோவில் வந்துச்சு, ஜியோ ஹாட் ஸ்டார் ப்ரொமோவில். ஆனால் என்னன்னு தெரியல, லைவில் அதெல்லாம் ஒன்றுமே வரல. இவங்க நூறு மாதிரி படுத்து காமிச்சாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்புறம் இவர் வந்து கேக்கு தான் கேக்கு தான் பிக் பாஸ் புலம்பிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் கேக் வந்தது, வெட்டி சாப்பிட்டு எல்லாரும் கொண்டாடி இன்றைய நாளை இனிதே நிறைவேற்றி விட்டார்கள். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன நம்மளுக்கு நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை, அவங்களுக்கு Monday episode, Tuesday Wednesday Thursday, அவ்வளோதான். இந்த மூணு நாள் தான் எபிசோட் கிடக்கு. ஃப்ரைடே எபிசோடில் பெருசாக வராது. ஒரு சாட்டர்டே இன்றைக்கி இதை வச்சு முடிச்சு விட்ருவாங்க ஃபைனல்ஸை வச்சு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சது. அண்ட் நான் டெய்லியும் சொல்கிறது தான் இப்போயும் சொல்கிறேன், யாருக்கு உங்களுக்கு யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. என்னோடய ஓட்டு நான் விக்ரம்க்கு தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு பேரில் ரொம்ப பயங்கரமாக எஃபர்ட் போட்டு ரொம்ப ஓவர் சின்சியராக இருந்தது யாருன்னா அது அவர் தான். சின்சியாரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, பிக் பாஸ்க்குன்னு ஒரு சின்சியாரிட்டி காமிக்கிறது. நிறைய தவறுகள் பண்ணியிருக்காரு, நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் அங்கே இருக்கிற நாலு பேருமே தவறுகள் பண்ணி பண்ணி திருத்திக்கிட்டவங்க தான். அதில் வந்து யார் அதிகமாக எஃபர்ட் போட்டிருக்கா, யார் இந்த கேமுக்கு ரொம்ப உண்மையாக இருந்திருக்கா, யாரோட கேரக்டர் ஓகேவா இருக்குன்னு எனக்கு தோணுதுன்னா எனக்கு வந்து விக்ரம் தான் தோணுது. திவ்யாவுக்கு வந்து கத்துறதையும் காசிப் பேசுறதையும் தவிர வேறு எதுவும் தெரியாது. அவங்க நியாயம் கேட்டு கத்துனது எல்லாமே தனக்காக கத்துனது தானே ஒழிய மற்றவங்களுக்காக ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி சபரியும் வந்து நடுவில் கொஞ்ச நாள் காணாமையே போயிட்டார். அரோரா முதல் கொஞ்ச நாள் இல்லை. ஆனால் அரோரா நல்ல பிள்ளைங்க, எனக்கு அது ஜெயிச்சா கூட சந்தோஷமாக இருக்கும். சீரியஸாக நான் சொல்கிறேன். எனக்கு திவ்யாவை தவிர மற்ற மூணு பேரில் யார் ஜெயிச்சாலுமே எனக்கு ஓகே தான். ஏன்னா திவ்யாவுக்கு ஹெவி பிஆர் டீம். ஒருத்தங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஓட்டு அதிகமாகவோ கம்மியாகவோ விழுந்தால் அது வேறு. இப்போ வினோத்துக்கு விழுந்திருந்தா கூட ஓகே, என்னத்தையாவது பண்ணிக்கிட்டு இருந்தார் முதல்ல இருந்துன்னு நம்ம சொல்லலாம். பட் திவ்யாவுக்கு வந்து அவங்க ரொம்ப மோசமாக ரொம்ப கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணப்போ கூட ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டில் இருந்தாங்க. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வெறும் பிஆர் டீம் தான். வெறும் பிஆர் டீம் வச்சு ஒருத்தவங்க ஜெயிச்சிட முடியும்னா அது நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அதனால தான். மற்றபடி உங்களுக்கு பிஆர் டீம் இல்லாமல் நீங்கள் நார்மல் மக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது உங்களுடைய இஷ்டம், அது உங்களுடைய பார்வை. ரொம்ப சந்தோஷம். பிடிச்சவங்களுக்கு ஓட் போடுங்க, ஒரு நல்லவங்க ஜெயிக்கட்டும், நல்லாயிருக்கும். இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு போர் அடித்தாலுமே, சண்டைகள் இல்லாட்டினாலுமே நம்ம விரும்புகிற ஒரு சொசைட்டி, நம்ம இப்படி ஒரு சொசைட்டியில் வாழணும்னு ஆசைப்படுவோம். அப்படி ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும் பிக் பாஸ் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நான் நம்புகிறேன். நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். மக்களே, பிக் பாஸே முடிய போகுது. நான் ஆரம்பித்து நூறு வீடியோக்கு மேலே போட்டுட்டேன். ப்ளீஸ் எனக்கு ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் வேணும். எப்படியாவது இன்னும் ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டேன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.